பரதேசிங்கிறது வந்து ஒரு கெட்ட வார்த்தையா இருக்கிறதுக்கு காரணம் நீ வெளில இருந்து வந்தவன், நீ எங்க ஆள் கிடையாதுங்கிற ஒரு ஒரு போட்டு நிக்கிற சொல்லுதான். ஆமா,
இந்த இந்த பின்னணியில தான் அந்த பயன்பாடு இருக்கு. ஸோ அதே வந்து அமெரிக்காலையும் இருக்கு, யூரோப்லயும் அந்த மாதிரியான பின்னணி இருக்கு. ஸோ உண்மை என்ன அப்படின்னா வந்து இப்போ அமெரிக்கா மாதிரியான ஒரு நாடு, வளர்ந்த நாடுகளுக்கு வந்து அவர்களுடைய ஒரு பொருளாதாரம் வந்து ஒரு ஸ்டேபிளா இருக்கிறதுக்கு, நிலையான தன்மையில வந்து தொடர்வதற்கு முக்கியமான காரணம் வந்து இந்த வந்தேரிகள். தமிழ்நாட்டுக்கு கூட நம்ம வச்சு பார்க்கலாம். நம்ம வடக்கன்ஸ் வராங்க அப்படின்னா வந்து நம்ம ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு. இதுவும் வந்து அவர்கள் வருவதனாலதான் வந்து நம்ம பொருளாதாரம் வந்து நிலையான தன்மையில ஒரு தொடர்வதற்கு முக்கியமான காரணம் அப்படிங்கிறதும் நம்ம வந்து வாதிட முடியும். அதையும் நம்ம ஒரு
இல்ல, இன்னொன்னு என்னன்னா, இப்ப தமிழ்நாடு வந்து அதை சொல்லுது அப்படின்னா இங்க காலங்காலமா தமிழர்கள் இருந்துட்டு இருந்தாங்க, வெளில இருந்து வராங்க அப்படின்னா. அமெரிக்காங்கிறதே வந்து குடியேறிகளினுடைய நாடுதான். இதெல்லாம் நீ சொல்ற பாத்தியா? உலகத்துல இருக்கிறவங்களை வந்து பாதிக்கிற முடிவை எடுத்திருந்தாருன்னா அடுத்த தலைமுறையை பாதிக்கிற மாதிரி இது அமெரிக்காவினுடைய அரசியலமைப்பு சட்டத்திலேயே அங்க பிறக்கிறவர்களுக்கு அமெரிக்க குடியுரிமை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இது இப்ப வந்து இல்ல அது கிடையாது அப்படிங்கிற மாதிரி இன்னொரு எக்ஸிகியூட்டிவ் ஆர்டரையும் அவர் சைன் பண்ணியிருக்காரு. இதை வந்து அவங்க ரொம்ப ஒரு ஒரு பெருமையாவே அவங்க முன் வச்சுக்கிறாங்க. பாத்தியா நாங்க இதை பண்ணிட்டோம் அப்படின்னு. இது நாளைக்கு வந்து சட்டப்பூர்வமா இது நிக்குதா நிக்கலையா அது வேற விஷயம். ஆனால் இதுவும் குறுகிய காலத்திலையும் நீண்ட காலத்திலையும் ஒரு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயம்தான். அது என்ன சிக்கல் அங்க?
மெயினா வந்து இந்தியாவும் சரி எல்லா நாடுகளுக்குமே இமிகிரண்ட்ஸ், குடியேறிகள் அப்படிங்கிறவர்கள் வந்து ஒரு பெரிய ஒரு கோபம் தரக்கூடிய விஷயமா தான் இருக்கு. இது வந்து ஒரு சாதாரண நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு ஜெனோபோபியா, ஒரு வேற ஒரு நம்ம இனத்திலிருந்து வேற ஒரு இனம் அப்படி அவங்கள பார்த்து ஒரு சந்தேகமாகவோ இல்ல ஒரு கோபமாகவோ இல்ல வந்து விரோதமாகவோ பார்க்கறது ஒரு ஒரு ஆதி மனித குணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கொஞ்சம் நவீன காலத்துல ஓரளவுக்கு மக்கள் மாற ஆரம்பிச்ச இந்த இனவெறி, சாதி வெறி, இனவெறிகள் எல்லாம் பத்தின ஒரு விழிப்புணர்வு வந்து கொஞ்சம் சயின்டிபிக் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் வந்தவுடனே கொஞ்சம் மாறினாலும் ஒரு ஆதி உணர்வு வந்து அது மாறவே மாட்டேங்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்தியாவிலே பாத்தீங்கன்னா வந்து இங்க பங்களாதேஷ்ல இருந்து வராங்க, இங்கிலேருந்து வியட்நாம்ல இருந்து இவங்க ரோஹிங்கியா வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய
பரதேசிங்கிறது வந்து ஒரு கெட்ட வார்த்தையா இருக்கிறதுக்கு காரணம் நீ வெளில இருந்து வந்தவன், நீ எங்க ஆள் கிடையாதுங்கிற ஒரு ஒரு போட்டு நிக்கிற சொல்லுதான். ஆமா,
வார்த்தைகள் தான் வந்து இந்த இந்த பின்னணியில தான் அந்த பயன்பாடு இருக்கு. ஸோ அதே வந்து அமெரிக்காலையும் இருக்கு, யூரோப்லயும் அந்த மாதிரியான பின்னணி இருக்கு. ஸோ உண்மை என்ன அப்படின்னா வந்து இப்போ அமெரிக்கா மாதிரியான ஒரு நாடு, வளர்ந்த நாடுகளுக்கு வந்து அவர்களுடைய ஒரு பொருளாதாரம் வந்து ஒரு ஸ்டேபிளா இருக்கிறதுக்கு, நிலையான தன்மையில வந்து தொடர்வதற்கு முக்கியமான காரணம் வந்து இந்த வந்தேரிகள் அப்படின்னு தான் சொல்லணும், இந்த Immigration. ஸோ அபிஜித் பானர்ஜி அவரும் வந்து எஸ்டர் டாஃப்ல அவரோட ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதின ஒரு புத்தகத்துல வந்து குட் எக்கனாமிக்ஸ் ஃபார் பேட் டைம்ஸ்னு ஒரு புக் அதில் சொல்லியிருப்பாரு. அதுல வந்து ஒரு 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 முக்கிய முழு சாப்டரே வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் எப்படி வந்து இமிகிரண்ட்ஸ் வந்து அந்த பொருளாதாரத்தை கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு இது கொடுத்துருப்பாரு. யூஎஸும் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருப்பாரு, நிறைய டேட்டாவோட வந்து அந்த இதை கொடுத்துருப்பாரு, அந்த எக்ஸாம்பிள்ஸ். அதை நம்ம தமிழ்நாட்டுக்கு கூட நம்ம வச்சு பார்க்கலாம். நம்ம வடக்கன்ஸ் வராங்க அப்படின்னா வந்து நம்ம ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு.
ம்.
இதுவும் வந்து அவர்கள் வருவதனால தான் வந்து நம்ம பொருளாதாரம் வந்து நிலையான தன்மையில ஒரு தொடருவதற்கு முக்கியமான காரணம் அப்படிங்கிறதும் நம்ம வந்து வாதிட முடியும். அதையும் நம்ம ஒரு
இல்ல, இன்னொன்னு என்னன்னா, இப்ப தமிழ்நாடு வந்து அதை சொல்லுது அப்படின்னா இங்க காலங்காலமா தமிழர்கள் இருந்துட்டு இருந்தாங்க, வெளில இருந்து வராங்க அப்படின்னா, அமெரிக்காங்கிறதே வந்து குடியேறிகளினுடைய நாடுதான். இதெல்லாம் நீ சொல்ற பாத்தியா அப்படிங்கிறது தான் வந்து.
போஸ்டரே இருக்கு. ஆக்சுவலா வந்து ஒரு ஒரு இது ஒரு பூர்வ அமெரிக்க பூர்வ குடிகள் இருக்காங்க இல்லையா, இந்த அப்பாச்சி அந்த மாதிரியான அமெரிக்க பூர்வ குடிகள் ஒருத்தரோட போட்டோ போட்டு ஒரு போஸ்டர் ஒன்று இருக்கும்.
ம். ம்.
அவர் அந்த போன Trump இது ரொம்ப வைரல் ஆச்சு அந்த போஸ்டர். அவர் வந்து அவர் சொல்ற மாதிரி, ஸோ ஆமா வந்தேரிகள்லாம் வந்து அந்த குடியேறிகள்லாம் வந்து நாட்டை கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல சார்?
ம்.
ஆமா சார், உண்மைதான் சார். சரி எப்ப கிளம்புறீங்க அப்படின்னு வந்து அவர் கேட்குற மாதிரி ஒரு போஸ்டர் இருக்கும் அது.
ஆமா.
ஸோ உண்மையிலேயே இப்ப ட்ரம்ப்பே வந்து ஜெர்மானிக் ஆரிஜின் தான்.
ம்.
அவர் ஜெர்மனி இதில் ஆரிஜின்ல தான் அவரோட உண்மையான ஆக்சுவலா ட்ரம்ப்புங்கிறது அங்க அமெரிக்கனைஸ்டு நேம்.
ஆ.
அவரோட இது வந்து Trump, DRUMPF, Trump, அதுதான் வந்து அவருடைய சர்நேம், Actual surname.
H F okay. ம்.
அவர் வந்து ஜெர்மானிக் ஆரிஜின். ஸோ அதுவே பிரச்சனை. பட் அது that aside, இப்போ நீங்க வந்து இப்போ நீங்க யாரு சொல்லுவீங்க, Indians, சைனீஸ் ரெண்டு பேர் வந்து முக்கியமா வந்து ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த technology, software, services, stock markets, இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், ஃபினான்ஷியல் செக்டர், இங்கெல்லாம் இருக்கிறது வந்து இந்த Indians அண்ட் சைனீஸ் இவங்க தான் இருப்பாங்க.
ம்.
நீ உங்களுக்கு வந்து குடியுரிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா வந்து அவர்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு இங்க அமெரிக்கால எதிர்காலம் இல்லை அப்படிங்கிற ஒரு கட்டம் வரும். அவர்களுக்கே வந்து குடியுரிமை நாளைக்கு தேவைப்படும் போது ரொம்ப பிரச்சனையாகும். ஏற்கனவே டிலே ஆயிட்டு இருக்கு, ரொம்ப பிரச்சனை வருது கிரீன் கார்டு எல்லாம் வருதுக்குன்னு சொல்றாங்க. அது ஆகும் பட்சத்துல வந்து அவங்க வந்து இதுக்குள்ள ஃபியூச்சரே என்பதை நான் இங்க வந்து என்ன பண்றது அப்படின்னு வந்து அவங்க திரும்பி போக
அவர்கள் வேற நாடுகளுக்கு
போய் எடுக்கலாம். அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ம்.
அப்படி எடுக்கும்போது இது அந்த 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 நிறுவனங்கள் பாதிக்கப்படும்.
ஆ.
அது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ வந்து கூகுள்ல வந்து ஒரு 100,000 Indians இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல வந்து ஒரு பாதி பேர் கிளம்புறேன் அப்படின்னு முடிவு எடுக்கும்போது கூகுள் வந்து அது சும்மா இருக்க மாட்டாங்க.
ம்.
அவங்க என்ன செய்வாங்க, இது ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வந்து பில்கேட்ஸ் இதை ஒரு தடவை இந்த இந்த மிரட்டல் விடுத்திருக்காரு. நிறைய பேர் கூட அந்த இது ஆப்பிள் கூட இந்த மிரட்டல் எடுத்தாங்க, நாங்க வந்து யூஎஸ் விட்டு நாங்க போயிடுவோம், போயிட்டு வேற நாட்டுல போய் நாங்க பண்ணுவோம், அவங்க எங்களுக்கு ஆப்ரேஷனே கொண்டு போயிடுவோம் கம்பெனி.
ம். போயிடுவோம். ஆமா. ம்.
ஸோ அவங்க முக்கியமான அந்த டிவிஷன்ஸ் எல்லாம் என்ன பண்ண முடியும், வேற வேற நாடுகளுக்கு வந்து மூவ் பண்ண முடியும்.
ம்.
ஏற்கனவே இந்தியா மாதிரி நாடுகள் வந்து ரொம்ப ஈகரா இருக்காங்க அவங்களெல்லாம் இங்க கொண்டு வரதுக்கு. இவரெல்லாம் இப்ப போனீங்கன்னா போன இதுல மீட்டிங்ல, டேவோஸ் மீட்டிங்ல பாத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு, மகாராஷ்டிரா ஃபட்னவிஸ் எல்லாரும் போய் அங்க போய் கூடாரம் போட்டாங்க.
ம்.
போட்டு அவங்கவுங்க ஒரு ஸ்டால் மாதிரி நம்ம இதுல புத்தக
எங்க கிட்டக்க வாங்கங்கிற மாதிரி.
பண்ணி அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு இந்த சலுகை தரேன் அந்த சலுகை தரேன்னு பண்றாங்க, பண்ணுவாங்க ஆக்சுவலா. ஸோ அவங்க ரெடியா இருப்பாங்க மூவ் பண்றதுக்கு. இது மூவ் பண்ணும்போது யார் பாதிக்கப்படுவாங்க? திரும்பி அமெரிக்க பொருளாதாரம் பாதிக்கப்படும். இது ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ். அன்ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் இப்போ இருக்காங்க. பாத்தீங்கன்னா வந்து தென் அமெரிக்க நாடுகள்ல இருந்து வர, கொலம்பியா, மெக்சிகோ இதுல இருந்து எல்லாம் வர்றவங்க, சிலே எங்கெல்லாம் போறவங்க வந்து நிறைய பேர் அன்ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ்.
மெக்சிகோ, தென் அமெரிக்கா நாடுகள்ல.
அவங்க எல்லாம் வந்து இப்போ லோக்கலா வந்து இப்போ இதுல கார் வாஷ்ல, இந்த கார்னர் மளிகை கடை, அண்ணா மளிகை கடை மாதிரி அங்க கார்னர் ஸ்டோர் அப்படின்னு அவங்க வேலை செய்யறவங்க, இந்த 7-Eleven மாதிரியான இதுல வேலை செய்யறவங்க, இப்போ கிராசரி ஸ்டோர்ஸ்ல, மற்றபடி டிரைவர்ஸ், இந்த மாதிரி எல்லாம் வேலை செய்யறது இவங்க அன்ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ்.
ம். கட்டிட தொழிலாளர்கள், டிரைவர்ஸ்
இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? இவங்க இப்போ நீங்க அவங்க எல்லாருக்கும் பாதிக்கப்படும், அவங்கெல்லாம் வந்து திரும்பி வந்து எக்ஸைல் பண்ணுவாங்க, அவங்க எக்ஸ்ட்ரா அப்படின்னு நீங்க சொல்லும் போது அங்க வந்து அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை கட்டி காப்பது வந்து கூகுளோ இல்ல வந்து அவங்க கிடையாது.
கிடையாது.
பாத்தீங்கன்னா அதனால வந்து சிறு குறு நிறுவனங்கள்
கிட்டத்தட்ட எல்லா நாடுகளுக்குமே அது
எல்லா நாடுகளுக்குமே அதுதான் உண்மை. ஸோ அந்த சிறு குறு நிறுவனங்கள் வந்து அங்க வந்து லட்சக்கணக்கில் இருக்கு ஆக்சுவலா. அவங்க எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட பாதிக்கும் மேற்பட்டவர்கள் அங்க வேலை செய்யறதெல்லாம் இவங்க.
இவங்க தான்.
நம்ம ஊர்ல அந்த சொன்னீங்க, நம்ம கட்டட வேலை, அந்த வேலை, ஹோட்டல்ல வெயிட்டர் பண்றதெல்லாம் வடக்குல இருந்து வந்தவர்கள் அப்படின்ற நம்ம ஒரு சுச்சுவேஷன் இருக்கு இல்லையா நம்ம ஊர்ல.
ஆமா,
அந்த மாதிரி வந்து அங்க வந்து இவங்க தான் அங்க இருக்கிறது எல்லாருமே. சரி, அவங்க எல்லாரையும் அவங்க அந்த குடும்பம் பாதிக்கப்படுது அப்படின்னும் போது அவங்க எல்லாம் திரும்பி போக வேண்டிய முடியல நேரம் வந்தா அந்த சிறு குறு நிறுவனங்கள் எல்லாம் பாதிப்பு.
they will all grind to a halt.
ஆமா, அவங்கள நிறைய பேர் பாதிக்கப்படும். அவங்களுக்கு ஆள் கிடைக்காது அங்க லோக்கலா. இவன் கொடுக்குற சம்பளத்துக்கு அங்க கிடைக்காது. ஏன்னா இவங்க கொடுக்குற சம்பளத்துக்கு அவன் வருவாங்க, மெக்சிகோல இருந்து வருவாங்க.
ஆ,
அவங்க லோக்கல்.
இப்ப இங்கேயுமே அதானே நிலைமை.
இங்க நீங்க ஹோட்டல்ல வந்து நீங்க இதுல சங்கீதா சர்வீஸ்க்கு வந்து நம்ம லோக்கல் ஆளுங்க வந்து அவன் அதிக சம்பளம் கேட்கறான்னு சொல்லிட்டு தான் அங்கேயும் கூட்டிட்டு வரீங்க. ஸோ உங்களுக்கு பாதிக்கப்படும். அப்ப இவன் வந்து நீங்க வடக்கர்கள் எல்லாரையும் அனுப்பிச்சுட்டீங்க அப்படின்னும் போது லோக்கல் ஆள் எடுக்கிறீங்கன்னா அதிக சம்பளம் கொடுக்கும்போது உங்க இட்லி தோசை விலை ஏறும்.
ம்.
இட்லி தோசை விலை ஏறும் போது அவங்களுடைய வரவங்களுடைய இது வந்து டிராஃபிக் குறையும், கன்சம்ஷன் பாதிக்கப்படும், உங்க பொருளாதாரம் பாதிக்கப்படும்.
கன்சப்ஷன் தான் பாதிக்கப்படும்.
ஸோ இதே தான் வந்து யூஎஸ்ல நடக்க போகுது. இப்போ இந்த ஸ்கில்டு பிளஸ் அன்ஸ்கில்டு ரெண்டுத்துக்குமே ஏற்படக்கூடிய பாதிப்பு வந்து அமெரிக்க பொருளாதாரத்தை தான் பாதிக்கும். இந்த ரொம்ப ஒரு சின்ன ஒரு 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 சைக்கிள், இந்த விஷயம் ஈஸியா புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். கண்டிப்பா ட்ரம்ப்புக்கு புரியலங்கிறதுல எனக்கு எந்த ஆச்சரியமும் இல்லை. ஓகே, அவருக்கு ப்ளீச் வந்து நீங்க இன்ஜெக்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட அவருக்கு புரியலன்னும் போது இதெல்லாம் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயம் அவர் பொறுத்த வரைக்கும்.
ம்.